Aaha Kalyanam சீரியல்ல சித்ரா தேவி பயங்கரமா திட்டம் போட்டு கௌதம் மூலியமா விஜய குடிக்க வச்சு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராப்ல. வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்த உடனே விஜயோட சூழ்நிலைய பார்த்து ஏன்டா எல்லாம் இப்படி பண்ற அப்படின்னு விஜய பிடிச்சி எல்லாருமே திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அனாமிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா கோவப்பட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் சூர்யா நீங்க தான் பாருங்க அப்படின்னு சூர்யாவ பிடிச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க கௌதம் நீ தான் இப்படி குடிக்க வச்சு கூட்டிக்கிட்டு வந்தியா? அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்க, நான் எங்க இவன குடிக்க வச்சு கூட்டிட்டு வந்தேன்? நானே வர்ற வழியில தான் இவன பார்த்தேன் அப்படின்னு சொல்றாப்ல. ஆனா உண்மையாலுமே வந்து விஜய குடிக்க வச்சு அழைச்சுக்கிட்டு வர்றது எல்லாமே வந்து சித்ரா தேவியோட திட்டம் தான். கௌதம் தான் குடிக்க அழைச்சுக்கிட்டே போயிருக்கிறாப்ல அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரிய வருது. இங்க கௌதமும் ஒரு பக்கம் பயந்துகிட்டு தான் இருக்கிறாப்ல. எங்க vijay உண்மைய சொல்லிட்டாம்னா நான் மாட்டிக்குவேனே அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க அதுக்கப்புறம் அனாமிகா இன்னொரு பிரச்சனைய ஆரம்பிக்கிறாங்க. அழகி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, துணி, பொம்மை இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அழகிய வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பண்ணி செட்டில் பண்ணுங்க. அழகி பாப்பாவ ஒழுங்கா ஆசிரமத்தில ஏதாச்சும் ஹாஸ்டல்ல சேருங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோட பொறுத்தளவு பெருசா வேற எதுவும் நடக்கலைங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. சூர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மகாவ சமாதானப்படுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. ஆனா மகா வந்து சமாதானமே ஆகவே இல்ல. இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவு அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.